நம்ம என்ன தான் பாஸ்மதி அரிசியில் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டாலும் இந்த சீரக சம்பா அரிசியில் பிரியாணி செஞ்சு சாப்பிட்றதே டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் நாட்டுக்கோழி பிரியாணி தான் நம்ம பண்ண போகிறோம். சூப்பராக டேஸ்ட்டாக நல்லா காரசாரமாக பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கிலோ நாட்டுக்கோழி வாங்கி வச்சுருக்கோம். ரைஸு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக வச்சுருக்கோம். ஏன்னா கறி அதிகமாக இருக்கணும், அதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒரு மூணு பிரியாணி இலை சேர்த்துருவோம். நல்லா பார்த்தீங்கன்னா ஆயிலை நல்லா புரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் ஒரு மூணு பச்சை மிளகாவை நல்லா கீறி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ஒரு மீடியம் சைஸில் ஒரு அஞ்சு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். பிரியாணி செய்கிறதுக்கு மொதல் பொறுமை தாங்க முக்கியம். எவ்வளோ பொறுமையாக பிரியாணி செய்கிறோமோ டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பூண்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி வச்சு நம்ம அரைச்சி நம்ம பிரியாணியில் சேர்த்தா நம்மளுக்கு பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக வரும். நம்ம அப்படி தான் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா ஆயிலில் நல்லா வதக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகா பொடியை வந்து ஆயிலே சேர்க்கும் போது நல்லா கலர் கிடைக்கும். அதை சேர்த்து முடித்த உடனே நம்ம தயிர் சேர்க்குறோம். தயிரை நல்லா கலந்து விட்ருவோம். கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி புதினாவும் ஒரு ஒரு கை நிறையா எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா கலந்து விட்ருவோம். தக்காளி ஒரு அஞ்சு தக்காளி நம்ம சேர்க்க போகிறோம். மீடியம் சைஸில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். தக்காளி வந்து நம்மளுக்கு லைட்டாக வதங்கி வந்தால் போதும். ஏன்னா நம்ம நாட்டுக்கோழி தான் நம்ம சேர்க்க போகிறோம். அதனால் ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடுவோம். அதனால் தக்காளி வந்து நல்லா அதிலே மசிஞ்சு வந்துடும். அதனால் நல்லா வதக்கணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம இப்போ பிரியாணினாலே லெக் பீஸ் தான். நம்ம லெக் பீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லெக் பீஸ் சேர்க்குறோம். கறி எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் மசாலா நல்லா கறியை பிடிக்கிற மாதிரி நல்லா கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம நார்மல் கோழியில் பிரியாணி பண்ணுறத விட இந்த மாதிரி நாட்டு கோழியில் பிரியாணி பண்ணும்போது அது ஒரு டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். மட்டன் பிரியாணிக்கு ஈக்குவலாக இருக்குங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அதிலிருந்து நல்லா சாறு இறங்கி நல்லா பிரியாணிக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போது இந்த டயத்தில் நம்ம உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு கறி வேகிறதுக்கு தேவையான தண்ணி மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மிச்ச தண்ணியை சேர்க்கலாம். ஏன்னா கறி வேகிறதுக்கு தேவையான அளவு மட்டும் நம்ம பாதி அளவு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போது சேர்த்துட்டு நல்லா பார்த்தீங்கன்னா கறியை வந்து நல்லா வேக விடுவோம். ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் சிம்மிலே வச்சு விட்டோம்னா நல்லா கறி பஞ்சு போல் வெந்து வந்துருங்க. இப்போ நல்லா கலந்து விட்ருவோம். கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்ப்போம். பார்த்தாலே தெரியும் கறியும் நல்லா மசாலா அப்படியே தொக்கு போல் இருக்கும். அப்படியே எடுத்து சாப்பிட்லாம், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது மிச்சம் வச்சுருக்கிற தண்ணியை வந்து இதில் சேர்த்துட்டு நம்ம நல்லா கொதித்து வந்தோடனே நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு அரிசியும் நம்மளுக்கு தண்ணியும் நல்லா ஈக்குவலாக வரணும். அந்தளவுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரணும். வற்றி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம தம்மு போடணும். பார்த்தீங்கன்னா இந்த பக்குவத்தில் இருக்கும் போது தம்மு போட்டால் தான் நம்மளுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா சீரக சம்பா அரிசி வந்து நல்லா உதிரி உதிரியாக வரும். இந்த டயத்தில் நம்ம தம்மு போட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா சிம்மிலே வச்சு அப்படியே விட்டுறலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். அப்படியே தம் போடும் போதே பார்த்தீங்கன்னா வாசம் பார்த்தீங்கன்னா சும்மா கம கம கமம்னு வருதுங்க. அந்த சீரக சம்பா பிரியாணியை சாப்பிட்றதுக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு நம்ம தம் போட்டு. இப்போ திறந்து பார்க்கலாம். சிம்மிலே வச்சு விட்ருக்கோங்க. கீழே தோசைக்கல் வச்சு நல்லா சிம்மில் வச்சு விட்டாச்சு பதினஞ்சு நிமிஷம். இப்போ பார்த்தீங்கன்னா திறந்து பார்க்குறோம். அரிசியை பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. எப்படி உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். மிளகா பொடியை நம்ம வந்து ஆயிலே சேர்த்ததுனால நம்மளுக்கு கலர் பார்த்தீங்கன்னா பிரியாணியில் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பார்த்தாலே சாப்பிட தோணுங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான சீரக சம்பா பிரியாணி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அதுவும் நாட்டுக்கோழியில் செஞ்ச பிரியாணி. கறியெல்லாம் நல்லா பஞ்சு போல் வெந்து வந்துருங்க. ஏன்னா பதினஞ்சு நிமிஷம் நம்ம தம் போட்டிருக்கோம். அதனால் அதுலேயே நல்லா பார்த்தீங்கன்னா கறி நல்லா வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லெக் பீஸ் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா மசாலாலாம் கறியில் இறங்கி எவ்வளோ சூப்பராக இருக்கும் மட்டும் பாருங்களேன். அதுவும் இல்லாமல் இந்த சீரக சம்பா பிரியாணியை நல்லா சுட சுட சாப்பிடும்போது டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சீரக சம்பா அரிசியில் சூப்பரான ஒரு நாட்டுக்கோழி பிரியாணி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.